Thank you. Mister Ramanathan, உங்கள் பொண்ணு காவியாவோட நிலைமை கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்ததா சொல்கிறீங்க. அதெல்லாம் ஓகே. மனச்சிதைவுங்கிறது ஒரு நாளில் இல்லை, ஒரு செகண்டில் கூட வரும். உடனே புத்தி மாறி புத்தி பெசகி இப்படி பெக்குலியராக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது இனிஷியல் ஸ்டேஜ் தான், க்யூர் பண்ணிடலாம். அவங்கள கிளினிக் கூட்டுவாங்க, கவுன்சிலிங் கொடுப்போம். தேவைப்பட்டால் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டி வரும். நான் வரேன் சார்.
இந்தாங்க டாக்டர்.
Thank you.
அம்மா, அப்பா, என்ன டாக்டர்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போறாரு? காவியாவுக்கு என்ன காய்ச்சலா? என்ன ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறீங்க? காவியாக்கு காய்ச்சல் இல்லைன்னா வேற என்ன? ஓ, வெளியில சொல்ல முடியாத நோயோ? அவளுக்கு என்ன நோயின்னு உங்களுக்கு தெரியாட்டி நான் சொல்றேன். அவளுக்கு பைத்தியம்.
திவ்யா,
டென்ஷன் ஆகாதீங்க, டாக்டர் தான் தெளிவா சொல்லிட்டு போறாரே. ஏன் காவியாக்கு இந்த நிலைமை? எவன் குழந்தையோ தனுஷ் தலையில கட்டிட்டோன்னு கில்ட்டி கான்ஷியஸ், குற்ற உணர்வு அவளுக்கு. அது கொடுத்த டென்ஷன், மென்டல் பிரஷர், இதெல்லாம் சேர்ந்துதான் அவளை பைத்தியமாக்கிடுச்சு. ஒழுக்கமா ஒரு புருஷனோட வாழ்ந்திருந்தா அவளுக்கு இந்த கதி வந்திருக்காது. ஆனா இப்பவும் நீங்க அவளை உத்தமி பத்தினின்னுவீங்க. உங்க உத்தமி ஹீரோயினிய பத்திரமா பாத்துக்கங்க. துணியை கிழிச்சிட்டு ரோடு ரோட அலைய போறா. அப்புறம் நம்ம மனம்தான் போவோம். அவ்வளவுதான் சொல்லுவேன். ஐயோ, என்னால தாங்க முடியல. அதை எப்படி சொல்லுவேன்? இப்ப நினைச்சா கூட அவ்வளவு சிரிப்பு வருது.
திவ்யா,
அந்த காவியால அந்த பொம்மைய மீரா நினைச்சுக்கிட்டு.
இங்க பாரு திவ்யா, ஒன்னு சொல்லி புட்டு சிரி, இல்ல சிரிச்சு புட்டு விஷயத்த சொல்லு. சிரிப்பும் பேச்சுமா சொன்னீன்னா எனக்கு ஒரு எழவும் புரியாது.
சரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா சிரிக்கிறேன். பட் ஒரு கண்டிஷன், உடலை நீங்க சிரிக்க கூடாது, ஓகேவா?
சரிடி சொல்லு. நீ சொல்றதுக்குள்ளார என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. விஷயம் என்னன்னு சொல்லு.
எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? வேண்டாம், பேசாம அங்க என்ன நடந்துச்சோ அதை அப்படியே நடிச்சு கட்டுறேன். ஒரு நிமிஷம்.
இதான் Kavya கையில வச்சிருந்த பொம்மை. நாங்க போனப்போ அம்மா அந்த பொம்மைய அவகிட்ட இருந்து புடுங்கி கோமா வீசி எறிஞ்சிட்டாங்க.
திவ்யா, நெசமாவா சொல்ற? Kavya அப்படியே நடந்துகிட்டா? இப்படியே போனா இன்னும் கொஞ்ச நாள்ல அவ முழு பைத்தியம் ஆயிடுவாள்ல?
அட போங்கத்த, இப்பவே அவன் முழு பைத்தியம்தான். அதான் டாக்டரே பார்த்து சொல்லிட்டாரே, கிளினிக் கூட்டிட்டு போய் கவுன்சிலிங் கொடுங்க, ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? பைத்தியம் தானே.
அப்போ Kavya பைத்தியம்னு அந்த டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்துட்டா இதையே காரணமா வச்சு கோர்ட்ல விவாகரத்து வாங்கிடலாம்ல? பிறவு உன்னைய பத்தி சின்னவன்கிட்ட நல்லதா சொல்லி அவன் மண்டைய கழுவுனேன்னு வச்சுக்கோ, அவன் பிறவு உன்னையும் கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருவான். என்ன சொல்றவ?
அத்த, கல்யாணம்லாம் அப்புறம், அதுக்கு முன்னாடி ஒரு நல்லது நடந்திருக்கே. Kavya பைத்தியம் ஆயிட்டான்னு கேள்விப்பட்ட சந்தோஷத்துல நீங்க சரியாயிட்டீங்க அத்த. நீங்க பழையபடி நார்மலுக்கு வந்துட்டீங்க. அத்த, நீங்க எதுக்கு அப்படி சிரிக்கிறீங்க?
Kavya மாதிரி என்னையும் பைத்தியம் நினைச்சிட்டியா? நீ சொன்ன ஜோக்குக்கு சிரிக்காம பிறவு என்ன செய்யறது? கை கால் விழுந்த மாதிரி நடிக்கிறது உனக்கு நெசமாவே தெரியாதா? அடியே, இந்த நாடகத்துல கூட்டு களவாணி நீயும் தானே? பிறவு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நான் நடிக்கிறேன்னு சொல்றவ?